இந்துக்கள் கிட்ட அப்போல இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒற்றுமை இல்லை அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம். 1921ஆம் ஆண்டு அப்போ இந்த மெட்ராஸ் மாகாணத்தினுடைய முதலமைச்சராக இருந்த பனகல் ராஜா, மெட்ராஸ்ல பனகல் பார்க்குன்னு கேள்விப்பட்டிருக்கீங்க, அந்த பனகல் ராஜா மகாராஜா அறநிலையத்துறை சட்டம் 1925 அப்படின்ற ஒரு சட்டத்தை கொண்டு வராரு சட்டசபையில. 1925 அப்போது சென்னை மாகாண முதல்வராக இருந்த பனகல் ராஜா அறநிலையத்துறை சட்டம் அப்படின்னு கொண்டு வராரு. அந்த அறநிலையத்துறை சட்டம் என்ன சொல்லுதுன்னா, இந்துக்கள் வழிபடக்கூடிய கோவில்கள், இஸ்லாமியர்கள் வழிபடக்கூடிய மசூதிகள், கிறிஸ்தவர்கள் வழிபடக்கூடிய சர்ச்சுகள், இவை அனைத்துமே அரசாங்க கட்டுப்பாட்டிற்கு வரும் அப்படின்னு ஒரு சட்டத்தை போடுறார். உடனே இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் தெருவுக்கு வந்து போராடி, நாங்கள் வழிபடக்கூடிய ஆலயத்தை எப்படி அரசாங்கம் நிர்வகிக்கலாம் அப்படின்ற ஒரு போராட்டத்தை நடத்தினாங்க. கடுமையான போராட்டங்கள் சென்னை மாகாணம் முழுக்க. இந்துக்கள் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? ஒருவேளை இந்து முன்னணி மாதிரி அமைப்புகள்லாம் அப்ப இருந்திருந்தா தெருவில் இறங்கி போராடி இந்துக்களுடைய உரிமையை மீட்டு கொடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா அன்னைக்கு இந்துக்கள் ஒன்றிணையவில்லை, போராடவில்லை. ஆகையால் அறநிலையத்துறை சட்டம் 1925 என்பது இந்து மத தர்ம பரிபாலன சட்டம் என்று மாற்றப்பட்டது. எல்லாத்துக்கும் கொண்டு வரப்பட்ட சட்டம் இந்து மதத்துக்கு மட்டும் அப்படின்னு வந்துருச்சு. இப்போ 1929ல இருந்து இன்னைக்கு 2024 இருக்கும். கிட்டத்தட்ட 100 ஆண்டுகள் இந்து மக்கள் வழிபடக்கூடிய கோவில்கள்ல மட்டும்தான் அரசு இருக்கே தவிர மற்ற வழிபாட்டு தலங்கள்ல அரசு கிடையாது. இப்போ அன்னைக்கு ஏன் இந்துக்கள் தெருவில் இறங்கி போராடவில்லை? இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்தா இந்துக்கள் போராட தயாராக இருக்கிறோமா? இந்த ரெண்டு விஷயத்துக்கும் நீங்க யோசிச்சீங்கன்னா, நம்மளுக்கு முன்னாடி பேசின செந்தில் அவர்கள் சொன்ன அந்த பாப்புலேஷன் குரோத், மக்கள் தொகை பெருக்கம் நம்மளுக்கு ஏன் குறைஞ்சிருக்கு அப்படின்றதுக்கான பதில் வந்து அன்னைக்கும் தெருக்கு வரல, இன்னைக்கும் தெருக்கு வரல, அதனால குறைஞ்சிருச்சு, அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே இல்லை. நம்ம வீடு நல்லா இருக்கணும், நம்மளை சுத்தி இருக்கக்கூடியவங்க நல்லா இருக்கணும்னு மட்டும் நம்ம நினைச்சோம்னா இன்னும் ஒரு 50-100 ஆண்டுகள்ல இந்த மாதிரி விநாயகர் சதுர்த்திலாம் நம்ம கொண்டாட முடியாது. இது ஒண்ணும் உங்ககிட்ட பயத்து விதைவிக்கிறதுக்கோ இல்ல வந்து மதவாதத்தோடு பேசுவதற்கோ சொல்லவில்லை. நான் சொன்ன மாதிரி நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய நாடுகள் பாருங்க, பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், 700-800 ஆண்டுகளுக்கு முன்னாடி அங்க 100% இந்துக்கள் இருந்த நாடு. இன்னைக்கு 100% இஸ்லாமியர்கள் இருக்காங்க. அதுக்கு என்ன காரணம்னு நம்ம யோசிக்கணும். யோசிக்காம விட்டுட்டோம்னா அடுத்த 100 ஆண்டுகள்ல நம்மளையும் காப்பாத்துறதுக்கு யாரும் வர முடியாது.
1951ல ஹிந்து கோடு பில் அப்படின்னு பாராளுமன்றத்தில் நெஹ்ரு வந்து கொண்டு வராரு சட்டம். அம்பேத்கர் முதல் காங்கிரஸ் கட்சியில மூத்த தலைவர்களாக இருந்த கிருபாலினி முதல் எல்லாரும் கடுமையா எதிர்க்கிறாங்க. இந்துக்கள் ஒரு கல்யாணம் தான் பண்ணணும்னு எந்த சட்டத்துல இருக்கு, எந்த வேதத்துல இருக்கு, எந்த மகாபாரதத்துல இருக்கு, எந்த ராமாயணத்துல இருக்கு அப்படின்னு கேள்வி கேட்டாங்க. அப்ப இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள்லாம் என்ன சொன்னாங்கன்னா, இந்துக்களுக்கு மட்டும் ஒரு கல்யாணம் பண்ணணும்னு சட்டம் கொண்டு வரீங்களே, அதே சட்டத்தை இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் அனைத்து மதத்தினருக்கும் ஒரு யூனிஃபார்ம் சிவில் கோட், பொது சிவில் சட்டம்னு ஏன் கொண்டு வரக்கூடாது அப்படின்னு கேட்கிறாங்க. எப்போ? 1951ல. அப்போ பிரதமரா இருந்த ஜவஹர்லால் நேரு சொல்றாரு, இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் நாடு பிரிந்ததுனால ரொம்ப பாதிப்படைந்திருக்காங்க, மனதளவுல பாதிக்கப்பட்டிருக்காங்க, கொஞ்ச நாள் கழிச்சு கொண்டு வந்துடலாம் அவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்துக்களை முட்டாளாக்கி இந்துக்களை ஏமாற்றி இந்து கோடு பில் கொண்டு வரப்பட்டது. ஆனா அன்னைக்கு நம்ம இந்துக்கள் வந்து எதிர்க்கல, தெருவுல வந்து போராடல. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் பால் இந்து கோடு பில்னு கொண்டு வந்து ஒரு கல்யாணம் தான் பண்ணிக்கணும்னு சொன்னீங்கன்னா நாங்க ஏத்துக்கிறோம்னு இந்துக்கள் சொன்னாங்க இல்லைங்களா? இப்ப இன்னைக்கு இதே நாட்டில் 1951, 70 வருஷத்துக்கு முன்னாடி, இன்னைக்கு அதே மாதிரி ஒரு சட்டத்தை கொண்டு வந்து இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் ஒரு கல்யாணம் தான் பண்ணிக்கணும் அப்படின்னு சட்டத்தை கொண்டு வரலாமான்னு விவாதிச்சாலே தெருக்கு வந்து போராடுறாங்க. அப்போ 1951ல அப்ப இருந்த 20 கோடி இந்துக்கள் தெருவில் வந்து போராடி இருந்தாங்கன்னா அந்த சட்டம் நிறைவேறி இருக்குமா? அப்ப இந்துக்கள் சட்டத்தை மதிப்பதற்கும் இந்திய கான்ஸ்டிடியூஷனை பின்பற்றுவதற்கும் தயாராக இருக்கிறார்கள். மற்றவர்கள் தயாராக இருக்கிறார்களா இல்லையா என்பது நம்மளுக்கு தெரியல. அவங்களுக்கு மதம் தான் முக்கியம், நாடு இரண்டாவதுன்னு சொல்றாங்க. நம்ம வந்து நாடு முதல்ல மதம் இரண்டாவது அப்படின்னு சொல்றோம். இப்ப இதுல என்ன நடக்க போகுது அப்படின்றது நம்மளுக்கு தெரியாது. ஆனால் நியாயமான கேள்வி என்னவென்றால், இந்துக்கள் மட்டும் ஏன் ஒரு திருமணம் தான் செய்து கொள்ள வேண்டும்? இதுக்கு என்ன காரணம்? இஸ்லாமியர்கள் 4 திருமணம் செஞ்சுக்கலாம், கிறிஸ்தவர்கள் திருமணம் செஞ்சுக்கலாம், ஒன்றுக்கும் மேற்பட்ட திருமணங்கள் செஞ்சுக்கலாம். இப்ப இதற்கு என்ன காரணம்? இந்துக்களை மட்டும் கட்டுப்படுத்துவது எதற்காக? இன்னைக்கு வரைக்கும் பதிலே கிடையாது. கேட்டா இந்துக்கள் பெரும்பான்மையான நாடுன்னு சொல்றாங்க. ஆனா இந்துக்கள் தான் சொல்றதெல்லாம் கேட்டுட்டு அடிபணிஞ்சு அடிமையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இங்க இருக்க சிறுபான்மையினர் அவர்கள் இஷ்டம் போல் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். கேட்டால் அவர்களை நம்ம வந்து கொடுமைப்படுத்துறோம் அப்படின்ற ஒரு பொய்யான பிம்பத்தை உலக அளவில் கட்டமைப்பதற்கு தான் தயாராக இருக்கிறார்கள். அப்ப இதெல்லாம் எதுக்கு சொல்றேன்னா, 21ல என்னாச்சு, 51ல என்னாச்சுன்னா, இந்துக்களினுடைய உணர்வை மதிக்கக்கூடியவர்களுக்கு நீங்க ஓட்டு போடுங்க, bjpக்கு ஓட்டு போடுங்கன்னு நான் சொல்லல. இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுறோம்.
திமுக ஒரு வாழ்த்து உங்களுக்கு சொல்லியிருக்கா? திமுகவில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள். அப்ப நம்ம எதுக்கு திமுகவுக்கு ஓட்டு போடணும்? எலெக்ஷன் அப்ப 500 ரூபாய் 1000 ரூபாய் கொடுத்தா கூட அதை வாங்கி வச்சுட்டு நீங்க எல்லாரும் உண்மையான இந்துக்களாக இருந்தால், முதற்கடவுள் விநாயகரை வழிபடக்கூடிய இந்துக்களாக இருந்தால், விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து தெரிவிக்காத திமுகவினருக்கு இங்கே இருக்கக்கூடிய ஒருவரும் ஓட்டு போடவே கூடாது. ஒரு உண்மையாக இந்துவாக இருந்தால் திமுகவிற்கு எந்த காலத்திலையும் ஓட்டு போடக்கூடாது. முதல்ல நீ விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லு, தீபாவளிக்கு வாழ்த்து சொல்லு, நான் ஓட்டு போடுறேன்னு சண்டை போடக்கூடிய போர்க்குணம் இந்துக்களுக்கு முதலில் வர வேண்டும். அதற்காக தான் இந்து முன்னணி 33 ஆண்டுகளாக இங்கே போராடி கொண்டிருக்கின்றது. ஆனால் இன்றும் 100% இந்துக்களின் கண்களை நம்மால் திறக்க முடியவில்லையே என்ற வருத்தம் எனக்கு மனதுக்குள்ளே இருக்கின்றது. இன்னைக்கு புதுசா ஒருத்தர் கட்சி ஆரம்பிக்கிறேன்னு வந்திருக்கார், நடிகர் விஜய். சந்தோஷமா வாங்க, கட்சி ஆரம்பிங்க, மக்கள் ஓட்டு போட்டா முதல்வர் ஆகுங்க, எங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. கட்சியை அறிவிச்சு 5 மாசம் தான் ஆச்சு. 5 மாசத்துல பக்ரீத் வந்தது வாழ்த்து சொன்னாரு, 5 மாசத்துல ரம்ஜான் வந்தது வாழ்த்து சொன்னாரு, 5 மாசத்துல ஈஸ்டர் வந்தது வாழ்த்து சொன்னாரு, 5 மாசத்துல குட் ஃப்ரைடே வந்தது அதுக்கும் மெசேஜ் போட்டாரு. ஆனா விநாயகர் சதுர்த்திக்கு மட்டும் வாழ்த்து தெரிவிக்கலையே, என்ன காரணம்? இந்துக்கள் என்றால் இழிச்சவாயர்களான்னு நம்ம கேட்கிறோம். இங்க இருக்கக்கூடியவர்கள் ஒவ்வொருத்தருக்கும் மீண்டும் சொல்வது, இந்து பண்டிகைகளுக்கு வாழ்த்து கூட சொல்ல திராணி இல்லாத தலைவர்களுக்கு நாம் ஏன் ஓட்டு போட வேண்டும் என்பதை நீங்கள் மீண்டும் மீண்டும் சிந்திக்க வேண்டும். ஒரு உண்மையான இந்துவாக இருந்தால் யாருக்கு வேணாலும் ஓட்டு போடுங்க, ஆனால் உங்கள் மத பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்லாமல் உங்களை இழிவுபடுத்துபவர்களை, உங்களை ஏளனமாக நினைப்பவர்களை வாக்களிக்கவே கூடாது. நீங்கள் அது உங்கள் சுயமரியாதையை விட்டுக் கொடுப்பதற்கு சமம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் இவங்களுக்கெல்லாம் வாழ்த்து சொல்றியே, அப்ப இந்துக்கள் ஓட்டு உனக்கு வேண்டாமான்னு நான் கேட்கிறேன். இந்துக்கள் வாக்கு வேண்டும் என்றால் இந்து மத பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்ல வேண்டும் அப்படின்றத நாம் கட்டாயப்படுத்த வேண்டும். பிஜேபிக்கு ஓட்டு போடணும்னு அவசியம் கிடையாது. ஆனா நீ இந்து மத பண்டிகைக்கு வாழ்த்து சொல்ல வேண்டும் என்றால் உனக்கு ஓட்டு போட மாட்டேன் அப்படின்னு போர்க்குணத்தோடு சொல்லக்கூடிய தைரியம் மிக்க இந்துக்களாக நாம் எல்லாரும் இருந்தால்தான் நாளை நம்முடைய நாடும் பாகிஸ்தானாகவோ ஆப்கானிஸ்தானாகவோ பங்களாதேஷாகவோ மாறாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நாம் மீண்டும் மீண்டும் இந்து முன்னணி என்ன சொல்றாங்க? ஆலயத்தை விட்டு வெளியேறு அப்படின்னு சொல்றாங்க. ஆலயத்தை விட்டு வெளியேறுனா என்ன அர்த்தம்? இந்து முன்னணி கிட்ட கோயிலை கொடுத்துருங்க, அரசாங்கம் இருக்க வேண்டாம்னு அர்த்தமா? கிடையாது. இங்க இருக்கக்கூடிய இந்துக்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும், நம்முடைய கோவிலின் பால் நடக்கக்கூடிய கொள்ளை. இங்க இருக்கக்கூடிய ஆளும் கட்சிகள், இதற்கு முன்னாடி ஆண்ட கட்சிகள் கோடிக்கணக்கான இந்து மக்கள் வழிபடக்கூடிய கோவில்களிலிருந்து கொள்ளையடித்து இன்று வயிறு வளர்க்க உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதை எதிர்த்து கேட்பதற்கு இங்க இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு நாதி இருக்கா இல்லையான்றதை பார்த்து அங்க இருக்கக்கூடிய கட்சிகள் சிரிச்சிட்டு இருக்கா. மீண்டும் இந்து முன்னணி போன்ற இயக்கங்கள் தான் தெருவில் இயங்கி போராடி கொண்டிருக்கின்றன.
கோயில்ல யாரு கொள்ளையடிச்சாலும் இந்து முன்னணிக்கு என்னங்க பிரச்சனை? இங்க இருக்கக்கூடியவங்கள அவங்க வேலையை பார்த்துட்டு போலாமே, எதுக்கு வந்து போராடுறாங்க, எதுக்கு கோயில்ல நிக்கிறாங்க? இங்க இருக்கக்கூடியவர்கள் எல்லாரும் மேலேயும் எவ்வளவு வழக்குகள் இருக்கு காவல் நிலையத்துல, இதெல்லாம் எதுக்கு வாங்குறாங்க? அந்த வழக்கு வாங்கி அவங்களுக்கு கோடிக்கணக்கில் பணம் கிடைக்க போதா? அவர்களுடைய நிம்மதிதான் கெடப்போகிறது. இருந்தாலும் இங்கே இருக்கக்கூடிய இந்துக்களுக்காக போராடி கொண்டிருக்கக்கூடிய போர் வீரர்களாக இங்கே மேடையில் உட்கார்ந்து இருக்கிறார்கள். அவர்களுக்கு குறைந்தபட்ச மரியாதையாவது நாம் கொடுக்க வேண்டுமா வேண்டாமா? நாளைக்கு இங்க ஒரு கோயில்ல பிரச்சனைனா இங்க இருக்கக்கூடியவங்க யாருமே வரலன்னா உங்க ஊர்ல வந்து இந்துக்களுக்காக நிற்பதற்கு யார் தயாராக இருக்கிறார்கள்? மீண்டும் நீங்கள் அடிமைகளாக தான் மாற வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மீண்டும் மீண்டும் நம்ம சொல்றோம், கோயில்ல அப்படிப்பட்ட கொள்ளை நடந்து கொண்டிருக்கின்றது இந்த ஆட்சியில். குறிப்பாக எல்லா கோயிலையும் எடுத்து பாருங்களேன். மயிலாப்பூர் கோவிலுக்கு கிரீன்வே சாலையில 20 கிரவுண்ட் இடம் இருக்கின்றது. அந்த இடத்தினுடைய மதிப்பு இன்று 500 கோடி ரூபாய். இந்து கோவிலினுடைய பணம் இந்து பக்தர்களுக்கும் இந்துக்களுக்கு தான் செலவு செய்யப்பட வேண்டும், வேற எந்த விஷயத்துக்கும் செலவு பண்ணக்கூடாது. ஆனா அந்த மயிலாப்பூர் கபாலீஸ்வர் கோயிலுக்கு இருக்கக்கூடிய 20 கிரவுண்ட் நிலத்துல தமிழ் கலாச்சார மையம் கட்டுறாங்களாமா திமுக, 100 கோடி ரூபாய் செலவு செஞ்சு. என்ன கலாச்சார மையம் கட்ட போறாங்க? 3 ஃப்ளோரு, அதுல வந்து கல்யாண மண்டபம், கல்யாணத்துக்கு வாடகை கூட போறாங்க. கல்யாணத்துக்கு வாடகை கொடுக்கணும்னா 20 லட்சம் ரூபாய் ஒரு நாளைக்கு நீங்க கட்டினாதான் அந்த மண்டபம் உங்களுக்கு கிடைக்கும். அப்ப பக்தர்களுடைய பணத்துல 20 லட்சம் ரூபாய் பணத்துல கல்யாணம் பண்றவர்களுக்கு மாளிகைகள் எதற்குன்னு கேட்கிறோம் நம்ம. குஜராத் மாடல், தமிழ்நாடு மாடல் மீண்டும் மீண்டும் சொல்றாங்க. குஜராத்ல இருக்கக்கூடிய சோமநாதர் ஆலயத்துக்கு இங்க இருக்கக்கூடியவர்கள் யாரு வேணாலும் சாமி கும்பிடுவதற்காக போக அந்த கோவிலேயே தங்கும் இடம் கட்டியிருக்கிறார்கள், உணவு கொடுக்கிறார்கள். தங்கும் இடத்துல வெறும் 200 ரூபாய் தான் காசு ஒரு நாளைக்கு. 200 ரூபாய் ஒரு ரூமுக்கு 4 பேர் போனீங்கன்னா 200 ரூபாய். அங்க இருக்கக்கூடிய மெஸ்ல சாப்பிட்டீங்கன்னா 10 ரூபாய் தான் உங்களுக்கு சாப்பாடு. குஜராத்ல சோமநாதர் ஆலயத்துல கடவுளை வழிபட போனீங்கன்னா ஒரு நாளைக்கு 250 ரூபாயில உங்க வேலையை முடிச்சிடலாம். தமிழ்நாட்டுல எவ்வளவு கோயில் இருக்கு, பழனி இருக்கு, திருச்செந்தூர் இருக்கு, எவ்வளவு பெரிய பெரிய கோயில்கள் இருக்கு, சிதம்பரம் கோயில் இருக்கு. இந்த கோவில் எல்லாம் எங்கேயாச்சும் போய் தமிழ்நாடு அரசோ அறநிலைத்துறையோ இது மாதிரி உங்களுக்கு தங்கும் விடுதிகள் கட்டி கொடுத்திருக்காங்களா? அங்க இருக்கக்கூடிய உணவகங்கள் இருக்கிறதா? கம்மி விலையில பக்தர்களுக்கு கொடுக்கறாங்களா? எதுவுமே கிடையாது. தமிழக அறநிலைத்துறையின் கட்டுப்பாட்டுல 5 லட்சம் ஏக்கர் நிலம் இருக்கிறது. எவ்வளவு லட்சம் ஏக்கர்? 5 லட்சம் ஏக்கர் நிலம் இருக்கிறது. அதன் மூலமா தமிழக அரசாங்கத்திற்கு வருடம் ஒன்றுக்கு 6000 கோடி ரூபாய் வருமானம் வர வேண்டும். எப்படி 6000 கோடி ரூபாய் வருமானம் வர வேண்டும்? எந்த கோயில் நீங்க எடுத்துட்டாலும் அந்த கோயிலுக்கு 100 கடை 200 கடை இருக்கும். அதுல வர வேண்டிய வாடகை இன்னைக்கு மார்க்கெட் ரேட் பிரகாரம் 10,000 ரூபாய் 20,000 ரூபாய் வாங்கணும். ஆனா 10 ரூபாய் 20 ரூபாய் தான் வாங்குவாங்க. 10 ரூபாய் 20 ரூபாய் வாங்கிட்டு அந்த கடையை கொடுத்துடுறாங்களா? அங்க இருக்கக்கூடிய திமுக காரங்களுக்கு சைட்ல 5000 ரூபாய் நீங்க கொடுக்கணும்.
அது கருப்பு பணமா அவனுக்கு போகுது. ஆனா கோவிலுக்கோ அரசாங்கத்துக்கோ வர்றது 5 ரூபாயோ 10 ரூபாயோ தான். இப்போ 6000 கோடி ரூபாய் வருமானம் வர வேண்டிய இடத்துல தமிழக அரசுக்கு ஆண்டு ஒன்றுக்கு இந்த 5 லட்சம் ஏக்கர் மூலமாக வரக்கூடிய வருவாய் வெறும் 300 கோடி ரூபாய். 6000 கோடி ரூபாய் எங்க இருக்கு? 300 கோடி ரூபாய் எங்க இருக்கு? அப்ப நடுவுல இருக்கக்கூடிய 5700 கோடி ரூபாய் எங்க போகுதுன்னா இங்க இருக்கிற அரசியல்வாதிகள் கைக்கு போகுது. நம்ம இருக்கக்கூடிய இந்துக்கள் அதை பத்தி ஒரு கவலையும் கிடையாம நம்ம வாழ்க்கையை நம்ம பார்த்துட்டு இருக்கோம், நம்மளுக்கு என்ன நடந்தா போகுதுன்னு போயிட்டு இருக்கோம். இதற்கு தான் ஆலயத்தை விட்டு வெளியேறுன்னு சொல்றோம். வெளியேறுனா உடனே இந்து முன்னணி கையில கொடுத்துடணும்னு அர்த்தமா? கிடையாது. நீங்க கவர்மெண்ட்ல இருந்து எக்ஸிகியூட்டிவ் ஆபீசர்னு ஒரு அரசியலமைப்பு சாசனத்துக்கு எதிரான ஒரு பொறுப்பை போடாம அறங்காவலர்களை நியமிங்கள்னு சொல்றோம். அறங்காவலர்கள் யாரு? நீங்க தான் அறங்காவலர்கள். அந்த கோவில்ல வழிபடக்கூடிய பக்தர்களை அறங்காவலர்களாக நியமித்து அவர்கள் அந்த கோவிலை கட்டுப்படுத்தட்டும், கட்டுப்பாடுகள் போடட்டும், நிர்வகிட்டும் சொல்றோம். ஆனா அரசாங்கம் என்ன சொல்லுது? அறங்காவலர்களை போட மாட்டோம், பக்தர்களை அந்த கமிட்டிக்கு போட மாட்டோம், நாங்க ஒரு அரசாங்க அதிகாரியை போட்டு அவன் சொல்லுவான் கோயில் என்ன நடக்கணும் நீங்க கேளுன்னு இந்துக்களுக்கு அவர்கள் உத்தரவு போடுகிறார்கள். அதை எதிர்த்து கேட்பதற்கு இந்து முன்னணி மட்டும்தான் போராடிட்டு இருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு அதற்கு நேரம் இல்லை, அதை பற்றிய கவலையும் இல்லை. கோவிலை யாரு கொள்ளையடிச்சா என்ன, யாரு சாப்பிட்டா என்ன, நம்ம வேலை சரியா போச்சுன்னா நம்ம போகணும்னு இருக்கிறதுனாலதான் இந்துக்களுடைய மக்கள் தொகை குறையுது. கோவில் சொத்துக்களை அவர்கள் திருடி கொண்டிருக்கிறார்கள். அதை கேட்பதற்கு நாதியற்ற இந்துக்களாக 7 கோடி இந்துக்கள் இருந்தும் இருக்கிறோம். ஒரு கேள்வி தாங்க கேட்கிறோம், கோவில் அரசு கட்டுப்பாட்டுல இருக்கு, மசூதியும் சர்ச்சும் ஏன் அரசு கட்டுப்பாட்டுல இல்லை? நியாயமான கேள்விதானே. மதச்சார்பற்ற அரசுனா இந்த திமுக அரசு மதச்சார்பற்ற அரசுன்னு சொல்லுச்சுன்னா வெக்கம் மானம் சூடு சொரணன்னு ஒண்ணு இருந்தா கோவில்களை இந்த அரசாங்கம் ஏன் கட்டுப்படுத்த வேண்டும்? நான் மதச்சார்பற்ற அரசு, எனக்கு கோவில்களின் கட்டுப்பாடு வேண்டாம் என்று அங்க இருக்கக்கூடிய அறங்காவலர்கள் கையில் கொடுத்து விட்டு திமுக அரசு வெளியே போக வேண்டும் அல்லவா? ஏன் போக மாட்டேங்கிறாங்க? நம்ம இப்படி அமைதியா உட்கார்ந்துருப்போம், அவங்களுக்கு தெரியும், அதனால போக மாட்டேங்கிறாங்க. நாங்க இந்து முன்னணியில மேடை மேடை போட்டு கத்திட்டு இருக்கோம், எவ்வளவு ஆதரவு இருக்குன்னு தெரியல. விழக்கூடிய வாக்குகளை பார்த்தால் இந்து விரோத அரசிற்கு இந்துக்கள் மீண்டும் மீண்டும் ஓட்டு போட்டுக்கிட்டே இருக்காங்க அப்படின்றது நம்மளுக்கு தெரியுது. ஒரு கேள்வி தானே கேட்கிறோம், மதச்சார்பற்ற அரசுனா ஒண்ணு மசூதியும் சர்ச்சும் நீ எடுத்துக்கோ, இல்லைன்னா அவங்கள ஃப்ரீயா விட்ட மாதிரி எங்களையும் விட்டுரு. நியாயமா இல்லையா அந்த கேள்வி? எல்லா மத பண்டிகைகளுக்கும் வாழ்த்து சொல்றீங்க, இந்து மத பண்டிகைகளுக்கு மட்டும் வாழ்த்து சொல்ல மாட்டேங்கிறீங்க. இப்படி அப்பட்ட இந்து விரோத போக்கு இந்துக்களுக்கு இங்கே புரியவில்லையே ஏன் என்பதை மீண்டும் மீண்டும் யோசிச்சுக்கிட்டே இருக்கோம். அதற்காக தான் ராமகோபாலன் போன்ற ஐயாலாம் வாழ்க்கை முழுக்க இந்த இந்து சமுதாயத்துக்கே கொடுத்தாங்க.
இருந்தாலும் இந்துக்களுடைய அந்த விழிப்புணர்வோ எழுச்சியோ வந்திருக்கா இல்லையான்னு நம்மளுக்கு தெரியல. குறிப்பா தமிழ்நாட்டுல பல மாநிலங்கள் விழிப்புணர்வு வந்து எழுச்சிச்சு வந்து இந்த மாதிரி இந்து விரோத அரசுகளை தொடப்பக்கட்டையில் அடித்து வீட்டிற்கு அனுப்பியிருக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் அது போன்ற ஒரு ட்ரீட்மெண்ட் இந்துஸ் கொடுக்கிறதுக்கு இன்னும் வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. எதற்காக யோசிக்கிறார்கள், என்ன தடை இருக்கின்றது என்று புரியவில்லை. நம்ம தான் யோசிக்கணும், மீண்டும் மீண்டும் யோசித்துக் கொண்டே இருக்க வேண்டும். இந்து கோயில்கள்ல கொள்ளையடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டே இருக்கோம். இங்க இருக்கக்கூடியவங்க எல்லாருமே பெரிய பெரிய கோயிலுக்கு போயிருப்பீங்க. திருவண்ணாமலை கோயிலுக்கு போயிருப்பீங்க, திருச்செந்தூர் போயிருப்பீங்க, பழனி போயிருப்பீங்க, மருதமலை போயிருப்பீங்க, எல்லா கோயிலுக்கும் போயிருப்பீங்க. 2 கியூ இருக்கும், பார்த்திருக்கீங்களா? கோயில்ல 2 கியூ இருக்கும். சாதாரண இலவச தரிசனம் 100 ரூபாய் கொடுத்தா ஒரு தரிசனம். என்னுடைய கடவுளுக்கு தரிசிக்க விலை நிர்ணயம் செய்வதற்கு திமுக அரசிற்கு அதிகாரத்தை யார் கொடுத்தது? இதுதான் இந்து முன்னணி மீண்டும் மீண்டும் கேட்டுட்டே இருக்கும். சாமி கும்பிடுறதுக்கு எதுக்கு இங்க காசு கொடுக்கணும்? எதுக்கு காசு கொடுக்கணும்? VIP treatment எதுக்கு கொடுக்கணும்? இதே திமுக தான் சொல்லுவாங்க இந்து மதத்துல பாகுபாடு இருக்கு, சாமிக்கு சிலைக்கிட்ட விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இதே அரசு தான் தனித்தனிக்கு 500 ரூபாய் கொடுத்தா சீக்கிரம் போலாம், 100 ரூபாய் கொடுத்தா மெதுவா போலாம், பணமே கொடுக்கலன்னா நாள் முழுக்க காத்துட்டு இருந்துட்டு போன இந்துக்களை பாகுபாடு செய்வதே இந்த திமுக அரசு தான். அதை எதிர்த்து போராடக்கூடியவர்கள் இந்து முன்னணி போன்ற அமைப்புகள். ஆனா நம்மள சொல்லுவான் நம்ம பாகுபாடு பார்க்கிறோம்னு, அவன் வந்து சமத்துவத்தை பேணுறோம்னு சொல்றான். இந்து முன்னணி ஆலய கட்டணத்தை ரத்து செய்ய வேண்டும்னு இந்த ஊர்ல இருந்து தமிழ்நாடு முழுக்க எவ்வளவு ஊர்ல போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய இந்துக்கள் ஒரு நாளாச்சும் அதை பற்றி யோசிச்சிருக்கீங்களா? உங்களுக்காக தானே போராடிட்டு இருக்கோம். கோவில்ல சாமி கும்பிடுறதுக்கு எதுக்குங்க காசு கொடுக்கணும்? இந்த கேள்வி நியாயமான கேள்வியா தப்பான கேள்வியா? இதை கேட்கக்கூடிய இந்து முன்னணியை பைத்தியக்காரங்கன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? இல்ல உங்க ஆதரவு இருக்கான்றது எங்களுக்கு புரியல. எதற்கு போராடுகிறோம் என்று தெரியவில்லை. போராடி போராடி களைத்து விடுவோமோ என்ற அச்சமாக இருக்கின்றது. கோவில்ல சாமியை சிறப்பா தரிசனம் செய்வதற்கு 500 ரூபாய் எதற்கு ஒரு இந்து கொடுக்க வேண்டும்? இந்து கடவுள் அனைவருக்கும் பொதுவானவர்னு சொல்றோம் இல்லையா? அப்ப அனைவருக்கும் ஒரே தரிசனம், ஒரே கியூ தான், எந்த வித்தியாசமும் வேண்டாம் என்று போராடிட்டு இருக்கோம் ராமகோபாலன் ஐயா காலத்திலிருந்து. உண்மையிலே சமத்துவமான அரசு என்றால் நீ முதல்ல இந்து கோயிலை விட்டு வெளியே போலனாலும் பரவாயில்ல, இந்த டோக்கன் கொடுக்கிற சிஸ்டம், VIP system நிறுத்தணும். உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றேன். இந்த 500 ரூபாய் 100 ரூபாய் டோக்கன் எதுக்கு கொடுக்குறாங்கன்னு சொல்றேன். இந்துக்களே தயவு செய்து விழித்துக் கொள்ளுங்கள். இந்த 100 ரூபாய் 500 ரூபாய் அரசாங்கத்துக்கு போகுதுன்னு நினைக்கிறீங்களா? எவ்வளவு பேர் நினைக்கிறீங்க? அது ஓட்டுறதுல 90% டூப்ளிகேட் டோக்கன் தான் எல்லாமே. எல்லா பணமும் திமுக கட்சிக்காரனுக்கு தான் போகுது, கோயிலுக்கோ அரசாங்கத்துக்கோ போகவில்லை. இதுதான் இந்துக்கள் வயிற்றில் அடித்து பிழைப்பது என்று சொல்வது.
நம்முடைய வயிற்றுல அடிச்சு பிழைச்சிட்டு இருக்கான். ஒரு கோயில்ல 46,000 கோயில் இருக்கு தமிழ்நாட்டுல. இந்து அறநிலைத்துறை சொல்லுது. அதுல 38,000 கோயில் இந்து அறநிலைத்துறை கட்டுப்பாட்டுல இருக்கு. ஒரு கோயில்ல கூட தான் கடந்த 30 ஆண்டுகளாக தணிக்கை நடைபெறவே இல்லை, ஆடிட் நடைபெறவே இல்லை. எவ்வளவு கோடிகள், எவ்வளவு நூற்றுக்கணக்கான கோடிகள், ஆயிரக்கணக்கான கோடிகள் உங்களுடைய பணத்தை கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பது உங்களுக்கு இன்று வரை புரியவில்லை, புரிய போவதும் இல்லை என்று அச்சமாக இருக்கின்றது. அதை தடுப்பதற்கு தான் இந்து முன்னணி என்ற இயக்கம் போராடி கொண்டிருக்கின்றது. மீண்டும் இறுதியாக ஒரு முறை சொல்கிறேன், இந்து முன்னணி போன்ற இயக்கங்கள் தேர்தலில் போட்டி போடுறது கிடையாது. நாளைக்கு கவுன்சில் எலெக்ஷன் வருதா, எம்எல்ஏ எலெக்ஷன் வருதா, எம்பி எலெக்ஷன் வருதா, நாங்க போய் யாருமே போட்டி போட போறது கிடையாது. எதுக்கு இங்க களத்துல நிற்கிறோம், எதுக்கு கேஸ் வாங்குறோம், எதுக்கு விநாயகர் ஊர்வலம் நடத்துறோம், எதுக்கு இவ்வளவு கஷ்டப்படுறோம்? இந்த நேரத்தை குடும்பம் குட்டியோட செலவு பண்ணலாம், இருந்தாலும் இந்து தர்மத்தை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக இங்கே நிற்கிறோம் அல்லவா? இதே போன்ற பல குழுக்கள் 1920ல இருந்து இன்னைக்கு இருந்துட்டு இருக்கிறதுனால இன்னைக்கு 80% இந்துக்கள் இந்த நாட்டில் இருக்காங்க. இந்த மாதிரி குழுக்கள் இல்லாமல் போய்விட்டால் வெகு விரைவில் இந்து மதம் என்பது காணாமல் போய்விடும் என்பதுதான் உண்மை. நம்ம புரிஞ்சுக்கணும். மீண்டும் மீண்டும் சொல்வது என்னவென்றால், உண்மையான சமத்துவம் என்பது அனைவருக்கும் ஒரே வகையான ட்ரீட்மெண்ட் கொடுக்கிறது. உதயநிதி ஸ்டாலின் பிள்ளையார் சிலையை தான் ட்விட்டர்ல ஒரு போட்டோ போட்டார். அவர் பையனோ பொண்ணோ வச்சிருந்த சிலை. உடனே எல்லாரும் உதயநிதி ஸ்டாலின் எப்படி பிள்ளையார் போட்டோவை போடலான்னு சொல்லிட்டு அந்த போட்டோவை அழிக்க வச்சுட்டாங்க. இதே ஒரு கிறிஸ்தவர் பண்டிகைக்கோ இல்ல இஸ்லாமிய பண்டிகைக்கோ ஒரு வாழ்த்து போட்டா அழிச்சிருப்பாரா அவரு? அவருக்கு அந்த தைரியம் வந்திருக்குமா சொல்லுங்க? பிராமணர்கள் கோயில்ல பூசாரியா இருக்காங்க, பிராமண ஆதிக்கத்தை ஒழிக்கணும் அப்படின்னு திமுக திகால சொல்றாங்க. 38,000 கோயில்ல 6,000 கோயில்ல மட்டும்தான் பிராமணத்தை பின்பற்றக்கூடிய அர்ச்சகர்கள் இருக்கிறாங்க. மீதி 32,000 கோயில்ல யார் அர்ச்சகரா இருக்கா? அனைத்து சாதியிலும் அர்ச்சகராகணும்னு யாரை ஏமாத்திட்டு இருக்க? 32,000 கோயில்ல வருஷக்கணக்கில் அர்ச்சகர்கள் அனைத்து சாதியினரும் இருக்காங்களே. என்னுடைய குல தெய்வம் ஐயனார் கோவில்ல ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவர் தான் அர்ச்சகராக இருக்கிறார். நானே கருவறைக்குள்ள போக முடியாது. யாரை ஏமாத்துவதற்கு இதை செய்து கொண்டிருக்கிறீர்கள்? இந்து மதத்துல மட்டும் எல்லாத்தையும் மூக்க நுழைக்கிறீங்களே, இதே கிறிஸ்தவ மதத்தை பழிவிட்டக்கூடிய புரொட்டஸ்டன்ட் சர்ச்சில் போய் ஒரு கத்தோலிக் ஃபாதர் போடுன்னு சொல்றதுக்கு தைரியம் இருக்கா உனக்கு? திமுகவிற்கு அந்த தைரியம் இருக்கிறதா? இல்ல கத்தோலிக் சர்ச்சில் போய் ஒரு புரொட்டஸ்டன்ட்டை வந்து ஃபாதரா போடுங்கன்னு சொல்றதுக்கு திராணி இருக்கிறதா உனக்கு? இல்ல முதல்ல உனக்கு கிறிஸ்தவர் வழிபடக்கூடிய சர்ச்சிலேயோ மசூதியிலோ காலை வைக்கிறதுக்காச்சும் உனக்கு தைரியம் இருக்கா? இந்து வழிபாடுல மட்டும் எப்ப பார்த்தாலும் குறை சொல்றது, அவங்க பிரச்சனை இவங்க பிரச்சனை. எங்க மதத்தை எப்படி வழிபடணும்னு நாங்க தீர்மானிச்சுக்கிறோம். அரசுக்கு என்ன வேலை இருக்கிறது அங்க? கான்ஸ்டிடியூஷன்ல என்ன சொல்றான்? மத வழிபாடு மத நிர்வாகத்துல அரசு தலையிடக்கூடாதுன்னு சொல்றான். உண்மையான ஒரு அரசாக இருந்தால் கோவில் வழிபாடுல உனக்கு என்ன வேலை?
அதற்கு தகுதியான அறங்காவலர்களை நியமித்துவிட்டு அவளை அவர்கள் முடிவு செய்து கொள்ள விட வேண்டும். அதுல இப்ப புது ரூட் கண்டுபிடிக்கிறான். என்ன பண்றான்? சாமி பக்தியே இல்லாத திமுகவிற்கு கூஜா தூக்குவர்களை அறங்காவலர்களாக போட்டு அவங்களை முடிவெடுக்க சொல்லி இவன் குளிர் காஞ்சிட்டு இருக்கான். ஆகையால் கோவில் வந்து தமிழ்நாட்டினுடைய பொக்கிஷம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கோயில்கள் எந்த உலகத்திலேயே எங்கேயுமே கிடையாது. ஏனென்றால் வட மாநிலத்தில் இதோட பிரசித்தி பெற்ற கோவில்கள் இருந்திருந்தாலும் முகலாயர் படையெடுப்பு வரும்போது எல்லா கோயிலும் அழிச்சிட்டு கீழே வந்துட்டே இருந்தான். இன்னைக்கு நம்ம வந்து பிரிவினைவாதத்தை பார்க்கல, பாகிஸ்தான் ஒரு நாடு பிரிஞ்சது வந்து நம்ம பார்க்கல. அதனால நம்மளுக்கு எந்த கஷ்டமும் இல்லாம கஷ்டப்பட்டா அவன் கஷ்டப்பட்டுட்டு போறான் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிறோம். அந்த தாக்கம் நம்மளுக்கு குறைவா இருக்கு. ஆனா நம்மளுக்கு மேல இருக்கக்கூடிய வட இந்தியர்கள் இஸ்லாமியர்களுடைய கத்திக்கு வந்து கொலைப்படப்படாமல் இருந்திருந்தால் நம்மளதான் அன்னைக்கே கொலை பண்ணியிருப்பாங்க. நம்மளை காத்து நின்னவர்கள் நம்மளுக்கு மேல இருக்கக்கூடிய இந்தியர்கள். அதை நம்ம முதல்ல புரிஞ்சுக்க வேண்டும். இன்னைக்கு இங்க இவ்வளவு கோயில் இருக்கே, அங்க ஒரு கோயிலுமே இல்லைன்னு சொன்னா அங்க இருக்கிற கோயில் எல்லாம் இடிச்சு தள்ளிட்டான். கீழே வர்றதுக்குள்ள முடிஞ்சிருச்சு. வந்திருந்தானா இங்க இருக்கக்கூடிய எல்லாமே முடிஞ்சிருக்கு. மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் எப்படி ஆக்கிரமிக்கப்பட்டது, 30 ஆண்டு காலம் ஏன் பூட்டி இருந்தது போன்ற வரலாறுகள் எல்லாம் நாம் படிக்க வேண்டும். இங்கே அவர்கள் வந்திருந்தார்கள் என்னால் என்ன ஆயிருக்குன்றது நம்ம யோசிக்கணும். அப்போ இந்தியாவிலே மீண்டிருக்கக்கூடியது கேரளாவும் தமிழ்நாடு தான், நம்ம கோயில்கள் தான். ஆனா அந்த கோவில்கள் இன்னைக்கு எப்படி இருக்குன்னு நீங்களே சொல்லுங்க. இங்க இருக்கக்கூடிய பக்தர்கள் எல்லாருமே எல்லா பெரிய கோயிலுக்கும் போயிருக்கீங்க. ஒரு கழிப்பறை யூஸ் பண்ணுனாலும் உங்களுக்கு போறதுக்கு அதுக்கு வழி இருக்கா? ஆனா ஒரு ஒரு கோயிலுக்கும் நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான கோடிகளில் சொத்துக்கள் இருக்கின்றன. எங்க பணத்தையும் எங்கள் கோவிலையும் ஆக்கிரமித்திருக்கக்கூடிய அரசு குறைந்தபட்சம் எங்க பக்தர்களுக்கு தேவையான வசதிகளையாச்சும் செய்யணுமா வேண்டாமா? மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலோ, திருவண்ணாமலை கோயிலையோ, எந்த கோயிலோ, பழனி கோவிலையோ தங்குவதற்கு ஏற்பாடு, கழிப்பிடங்கள், உண்ணுவதற்கு இலவச உணவு, ஃபர்ஸ்ட் எய்டு செய்யக்கூடிய அளவுக்கு சுகாதார நிலையங்கள் இதெல்லாம் செய்யணுமா வேண்டாமா? கோயில் பணத்தை கோடிக்கணக்கா எடுக்க மட்டும் தெரிஞ்சவனுக்கு பக்தர்களுக்கு தேவையான குறைந்தபட்ச வசதிகளையாச்சும் செய்வதற்கு நேரம் இருக்கிறதா? கிடையாது. பணம் திருடுறதுல மட்டும்தான் நேரம் சரியா இருக்கு. அதனால் தான் மீண்டும் மீண்டும் சொல்கிறோம், அரசு வந்து ஆலயத்தை விட்டு வெளியேற வேண்டும், அறங்காவலர்களை நியமிக்க வேண்டும். ஆன்மீக சிந்தனையுள்ள அறங்காவலர்களை, எந்த கட்சியும் சாராத அறங்காவலர்களை நியமித்தால் இந்த ஏற்பாடுகள் எல்லாம் கோயிலுக்கு வரக்கூடிய பணத்துல ஒரு 5% இந்த வசதியெல்லாம் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். இவங்களுக்கு என்ன பிரச்சனை? திருச்செந்தூர்ல கோயிலா நம்ம இலவச விடுதி கட்டிட்டோம்னா அங்க இருக்கிற நூத்துக்கணக்கான ஹோட்டலுக்கு பணம் போகாதுல்ல, அந்த ஹோட்டல்ல இருந்து மாசம் மாசம் கமிஷன் வாங்க முடியாது இல்லையா அந்த அரசாங்கம், அதனால உங்களுக்கு கட்ட மாட்டாங்க. ஆகையால் நாம் முட்டாளாக இருக்க போகிறோமா இல்லை விழித்துக் கொள்ளப் போகிறோமா என்பதை நாம் தான் முடிவு செய்ய வேண்டும். நான் சொன்னது போல குறைந்தபட்சம் இந்து மதத்தை மதிக்கக்கூடிய, மற்ற மதத்திற்கு கூஜா தூக்குவது போல் இல்லாவிட்டாலும் குறைந்தபட்சம் மதிக்கக்கூடிய கட்சிகளுக்காக உங்கள் ஓட்டை போட வேண்டும். பிஜேபிக்கு போடுங்கன்னு நான் சொல்லவே கிடையாது. இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி எந்தெந்த கட்சியெல்லாம் வாழ்த்து சொல்லியிருக்காங்கன்னு ஒரு லிஸ்ட் எடுங்க, அதுல யாருக்கு வேணாலும் நீங்க ஓட்டு போடுங்க. இதுதான் இந்துவாக ஒன்றிணைவோம்னு சொல்லிக்கிட்டே நம்ம இருக்கோம். பிஜேபிக்கு போடுங்கன்னு என்னைக்குமே நாங்க சொல்லல. குறைந்தபட்சம் இந்து மதத்தை அவமதிக்காமல் இருக்கக்கூடியவர்களுக்காச்சும் வாக்கு போடுங்கன்னு தான் சொல்றோம். நம்ம எங்களை நீங்க தூக்கி வச்சு கொண்டாட வேண்டாம், ஆனா எல்லாரையும் ஒரே மாதிரியாச்சும் ஈக்குவலா ட்ரீட் பண்ணுங்க அப்படின்றத நம்ம சொல்றோம். இந்துக்களை மீண்டும் மீண்டும் யோசிக்க வேண்டும். இன்னைக்கு நம்ம முடிஞ்சிட்டு போயிடுவோம், அடுத்த 4-5 சந்ததிகளோட நம்மளுடைய சகாப்தமே முடிய வேண்டுமா, இல்லை உலகத்தையே ஆளக்கூடிய இந்து மத கலாச்சாரம் தழைக்க வேண்டுமா என்பதை நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். வரக்கூடிய தேர்தலில் எந்த தேர்தலா இருந்தாலும் யார் எவ்வளவு பணம் கொடுத்தாலும் சந்தோஷமா வாங்கி வச்சுட்டு இந்து மதத்தை அவமதிக்காத, இந்து மக்களை புண்படுத்தாத, இந்து மக்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கக்கூடிய கட்சிகளுக்காக நீங்கள் வாக்களிக்க வேண்டும். இந்து முன்னணி போன்ற உங்களுக்காக தொடர்ந்து பாடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய இயக்கத்திற்கு குறைந்தபட்ச மரியாதையை நீங்கள் செலுத்த வேண்டும் என்ற கோரிக்கையோடு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். மீண்டும் அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். அண்ணன் சொன்ன மாதிரி இது ஆன்மீக பூமி எல்லாம் கிடையவே, இது வந்து பெரியார் பூமி எல்லாம் கிடையவே கிடையாது. ஆன்மீக பூமி தான், ஆன்மீக மண் தான். ஒரு ஒரு வருஷமும் இந்து முன்னணி சார்பாக பல்லாயிரக்கணக்கான பிள்ளையார் சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்படுகின்றன. இந்து முன்னணியின் பதில் இந்த பெரியாரியவாதிகளுக்கு இது பெரியார் மண் கிடையாது, ஆன்மீக மண். அதுவும் குறிப்பாக அந்த ஈவே ராமசாமி அவர் பிறந்த இந்த மாவட்டத்தில், இந்த ஊர்ல இருந்து சொல்றோம், நிச்சயமாக தமிழகம் எப்போதுமே ஆன்மீக மண் தான், அது என்றுமே மாறாது என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. ஆனால் அது மாறாமல் இருக்க வேண்டும் என்றால் இங்கே இருக்கக்கூடிய இந்துக்கள் அதிகமாக சிந்தித்து இந்து மதத்தை புண்படுத்தாத கட்சிகளுக்கு வாக்களிக்க வேண்டும் என்ற கோரிக்கையோடு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக இந்து முன்னணியின் கோபி நகர பொதுச் செயலாளர்.